Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம எல்லாருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த TANGEDCO, அதாவது டிஎன்இபியோடைய மிக முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். TANGEDCO டிஎன்பியிலேருந்து நம்ம ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், எப்படா வேகன்சி வரும்ட்டு. ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான அஞ்சாயிரம் வேகன்சி விட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நஞ்சம்ல மொத்தம் அஞ்சாயிரம் வேகன்சி. அவங்க என்ன பதவி அப்படின்னு எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேங் மேன் ட்ரைனி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரைனின்றது வந்துட்டு ரெண்டு வருஷத்துக்கு ட்ரைனியாக தான் நீங்கள் இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு மாதத்துக்கு சம்பளம் வந்துட்டு பதினஞ்சாயிரம் ரூபா. நீங்கள் ரெண்டு மாதம் ரெண்டு வருஷம் ஓகேங்களா, ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு ட்ரைனியாக இருப்பீங்க. அந்த ரெண்டு வருஷத்துக்கு உங்களுடைய சம்பளம் வந்துட்டு பதினஞ்சாயிரம் ரூபா. ரெண்டு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய சம்பளம் வந்துட்டு பதினாறாயிரத்தி நானூறுலேருந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரைக்கும் உங்களுடைய சம்பளம் வந்துட்டு மாற்றப்படும். ஓகேங்களா, நீங்கள் அசையாக கவர்மெண்ட் எம்ப்ளாயாக மாற்றப்படுவீங்க. இதுலேயும் இன்னும் ரொம்ப பியூட்டியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வெறும் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் தான். வெறும் அஞ்சாவது படிச்சிருந்தாலே போதும், இந்த கேங்மேன் போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, டீட்டெயிலாக எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் வந்துட்டு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகேவா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்துட்டு வேகன்சி கம்யூனிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் வைஸ் காட்டியிருக்காங்க. எல்லா கம்யூனிட்டிலையும் நிறைய நிறைய வேகன்சி இருக்குது. மொத்தம் அஞ்சாயிரம் வேகன்சி. இம்பார்ட்டன்ட் டேட் சொல்லியிருக்காங்க பாருங்களேன். அதாவது அட்வர்டைஸ்மெண்ட் டேட், இது இன்றைக்கி தான் அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கு. ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முடியுது. ஓகேங்களா, நீங்கள் வந்துட்டு ஃபீஸ் கட்டுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்துட்டு ஏப்ரல் இருபத்தி நாலு. டேட் அண்டு டைம் வந்துட்டு அவங்க வந்துட்டு மென்ஷன் பண்ணுவாங்க. இன்னும் வந்துட்டு அவங்க மென்ஷன் பண்ணலை. அவங்களுடைய வெப்சைட்டில் வந்துட்டு எப்போ ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், எப்போ ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்கும் அப்படின்றத கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கல்வி இது வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு மினிமம் வயசு வந்துட்டு பதி பதினெட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் கோட்டா, அதாவது அன்ரிசர்வேஷன் வந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும், எம்பிசி, டிசி, பிசி, பிசிஎம் இவங்க எல்லாருமே வந்து முப்பத்தேழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து எஸ்சி எஸ்டி மக்கள் வந்துட்டு நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, அப்பர் ஏஜ் வந்து நாற்பது. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பாருங்களேன், அதாவது gangman trainee should be studied up to fifth standard, வெறும் அஞ்சாவது படிச்சிருந்தாலே போதும். நாலேஜ் இன் தமிழ், அதாவது தமிழை வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். அதனால அதர் ஸ்டேட் வந்துட்டு வர்றதை வந்துட்டு அவாய்ட் பண்ண முடியும். ஜென்ரல் இன்ஃபர்மேஷனான என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎஸ்டிஎம்முக்கு வந்துட்டு இடஒதுக்கீடு தர்றதுனால பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருந்தால் நல்லது அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு அவங்க certificate physical fitness candidate selected to appointment the post required to produce physical fitness certificate வந்துட்டு நீங்கள் மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட வாங்கி நீங்கள் வந்து TANGEDCO நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு சப்மிட் பண்ணணும். The differently abled person should produce the copy of certificate physical fitness specifying the nature of physical. அதாவது உடல் ஊனமுற்றோர் வந்துட்டு உங்கள் உடல் ஊனமுற்றோருடைய பர்சன்டேஜ் எவ்வளவுன்றதையும் நீங்கள் வந்துட்டு மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கி வந்துட்டு ச கண்டிப்பாக வந்துட்டு TANGEDCO நீங்கள் வந்துட்டு சப்மிட் பண்ணணும் அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரிசர்வேஷன் ஆஃப் அப்பாயின்மெண்ட் விண்டோஸுக்கும், அதாவது விடோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற விதவைக்கும் முன்னாள் இராணுவத்தினரும் கண்டிப்பாக இதுக்கு வந்துட்டு அப்ளை பண்ணலாம். அதுக்கான வேகன்சியும் அவங்க கொடுத்துருக்கா அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, செலெக்ஷன் ப்ரொசீஜர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. All eligible candidates including the candidate sponsored by the employment exchange எல்லாருக்குமே வந்துட்டு through appear in the physical test. First physical டெஸ்ட்டை நீங்கள் கலந்துக்கணும். The candidates must qualify the physical test. அதாவது ஃபிசிக்கல் டெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் மரம் ஏறுறது, ஓகேங்களா, எ போல் கிளைம்பிங், அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபிக்ஸிங் த கிராஸ் ஆர்ம், இந்த ரெண்டு தான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு physical test. After physical test வந்துட்டு candidate pass to the physical test will appear the competitive examination. யார் அந்த போஸ்ட் மரம் ஏறுறதையும் அதெல்லாம் பாஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் இந்த காம்படிஷன் எக்ஸாமுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து கலந்துக்க முடியும், ஓகேங்களா. The tentative list for the candidates from the list of candidates who passed the physical test. அதாவது யார் யார் ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணுறவங்க மட்டும்தான் கலந்துக்க முடியும், கூட யாருமே கலந்துக்க முடியாதுன்றதை தலை தலை தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் வந்துட்டு எவ்வளோ நேரம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் இருக்கும். The question paper will the two part, ஓகேங்களா. பார்ட் ஒன்றில் வந்துட்டு ஒரு நாற்பது கொஸ்டின், பார்ட் டூவில் வந்துட்டு ஒரு நாற்பது கொஸ்டின், மொத்தம் வந்துட்டு ரெண்டுமே வந்துட்டு சேர்த்து வந்துட்டு உங்களுக்கு நூறு கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருக்கும். மைனஸ் மார்க்கு கிடையவே கிடையாது. மல்டிபிள் ஆன்சர், அதாவது ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு ஆன்சர் வந்துட்டு பண்ணவே கூடாது. தப்பாக இருந்ததுன்னா ஆன்சர் வந்துட்டு கழியாது. ப்ளூ பென் பிளாக் பெனில் மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு ஆன்சர் பண்ணணும் அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சிலபஸ் வந்துட்டு அனெக்சர் ஒன்றில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சென்டர் ஆஃப் the examination வந்துட்டு the TANGEDCO reserve the right the increase decrease the number of post, ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் எங்கே நடக்கும்ன்றதை நாங்கள் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபீஸ் வந்துட்டு ஆயிரம் ரூபா, ரவுண்டாக வந்துட்டு ஆயிரம் ரூபா வாங்குறாங்க எல்லாருக்குமே. அதாவது பிசி அன்ரிசர்வேஷன் எல்லாமே சேர்த்து ஆயிரம் ரூபா, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மட்டும் ஐநூறுரூவா. அதுக்கப்புறம் வந்துட்டு உடல் ஊனமுற்றோருக்கும் ஆதரவற்ற விதவைக்கும் வந்துட்டு ஐநூறுரூவா, ஓகேங்களா. Candidates have also to pay G S T, அதாவது இந்த சார்ஜோட சேர்த்து நீங்கள் ஜிஎஸ்டியும் கட்டணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. How to apply அப்படின்னு பார்த்தீங்கன்னா TANGEDCO dot G O V dot I N அதுக்குள்ளே போனீங்கன்னா இந்த அட்வர்டைஸ்மெண்ட் மட்டும்தான் உங்களுக்கு இப்போதைக்கு கிடைக்கும். ஏன்னா அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிற டேட் வந்துட்டு மார்ச் இருபத்தி ரெண்டு தான் ஓப்பன் ஆக போகுது. அதனால நீங்கள் இப்போதைக்கு அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் என்னென்ன பண்ணி வைக்கணும் அப்படின்றத நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ஃபோட்டோ காப்பி ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து அஞ்சாவது குவாலிஃபிகேஷனே அப்ளை பண்ணலான்றனால நிறைய பேர்கிட்ட டிசியே இருக்காது. ஒரு பத்து நாள் இருபது நாள் டைம் இருக்குது, கரெக்டாக டைம் கொடுத்துருக்காங்க. உங்கள் ஸ்கூலில் போயிட்டு டிசி ஃபஸ்ட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அந்த டிசியோடைய காப்பியெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஒரு சிலர் அஞ்சாவதுலேயே ஆறாவதுல ஃபெயில் ஆகிட்டு டிசி வாங்காமலே விட்டுருப்பீங்க. டிசி மார்க் ஷீட் எல்லாமே ஸ்கூலில் போயிட்டு எழுதி கொடுத்து ஒரிஜினல் காப்பி வாங்கி வச்சிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இந்த இன்பிட்வீன் கேப்பில் இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய சிக்னேச்சர், இது எல்லாமே வந்துட்டு சாஃப்ட் காப்பி. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய வந்துட்டு இது, அதாவது கை நாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது நம்மளுடைய பெருரேகை விரல், வலது கை பெருரேகை விரல், இடது கை பெருரேகை விரல், மேக்ஸிமம் இடது கை தான் கேட்பாங்க. அதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஸ்கேன் பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. எஜுகேஷனல் சர்டிஃபிகேட் ஸ்கேன் பண்ணி இப்போவே நீங்கள் செட்டாக வச்சுக்கோங்க. சர்டிஃபிகேட் எதுவும் இல்லாதவங்க போயிட்டு ஃபஸ்ட்டு போயிட்டு உங்கள் ஸ்கூலில் போயிட்டு சர்டிஃபிகேட் வாங்கிடுங்க. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேடா? ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன்றது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஒன் டைம் யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுடைய எல்லா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனையும் வந்துட்டு நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறது அப்படின்னு மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஃபீஸ் கட்டிட்டு அதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் வந்துட்டு அனுப்பலாம் தேவை கிடையாது. அது எப்போ உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி அந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனையும் யூசர் ஐடி பாஸ்வேர்டையும் நீங்கள் வந்துட்டு மறக்கவே கூடாது. இந்த ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் அந்த ரிக் அந்த யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் உங்ககிட்ட தான் இருக்கணும். உங்களை ஃபிசிக்கல் டெஸ்ட் கூப்பிட்றப்போ நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கிட்டு அந்த அப்ளிகேஷனை எடுத்துகிட்டு நீங்கள் போகணும். ஓகேவா? அதே மாதிரி ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்துட்டு கண்டிப்பாக ஃபோட்டோ, சிக்னேச்சர், உங்களுடைய கை விரல் ரேகை கண்டிப்பாக வந்துட்டு அதில் இருக்கணும். அப்படி இல்லாட்டி ரிஜெக்ட் பண்ணிவிடுவேன் அப்படின்றத கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? சர்டிஃபிகேட் வந்துட்டு மார்க் ஷீட், ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் ஸ்கூல்லேருந்து கொடுத்தது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தாசில்தார் ஆஃபீஸ்லேருந்து வாங்கினது, ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் அந்தந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வாங்கினது கண்டிப்பாக இருக்கணும். வித் எவிடன்ஸோட கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Mode of payment, okay sir நான் ஃபீஸ் எப்படி சார் கட்டுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஃபீஸ் எல்லாமே வந்துட்டு நீங்கள் ஆன்லைன்லேயே கட்டிக்கலாம். நெட் பேங்கிங் இருந்தால் கட்டிக்கலாம், கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு இந்த மாதிரி இருந்தால் கட்டிக்கலாம். நீங்கள் பேங்குக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. இல்லை சார் எனக்கு இந்த மாதிரி ஃபெசிலிட்டி கிடையாது அப்படின்னு இல்லாட்டியும் நீங்கள் வந்து சலான் கூட கட்டிக்கலாம். அதிலேயே வந்துட்டு ஒரு சலான் கிரியேட் ஆகும். அந்த சலானை கிரியேட் பண் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு பேங்க்கில் போய்ட்டு அவங்க கொடுக்குற அட்ரஸுக்கு அந்த பணத்தை நீங்கள் போய் கட்டிக்கிட்டு நீங்கள் வந்து அக்னாலஜ்மெண்ட் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. அந்த நம்பரை நீங்கள் என்ட்ரி பண்ணால் உங்களுடைய அப்ளிகேஷன் ஏற்றுக்கொள்ளப்படும். Print option after submitting the எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் அதை பிரிண்ட் எடுத்து ஒரு காப்பி வச்சுக்கோங்க. இதுதான் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கான ஒரு ப்ரூஃப் அப்படின்றதையும் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி எப்படி இருந்தால் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிடும் அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Application is received after closing the date முடிஞ்சதுக்கப்புறம் அப்ளிகேஷன் பண்ணால் ரிஜெக்ட் ஆகிடும். The candidate does not found have acquired essential, கரெக்டான கல்வி தகுதி இல்லாட்டி ரிஜெக்ட் ஆகிடும். ஃபோட்டோ, சிக்னேச்சர், தம்பு இதெல்லாம் இல்லாட்டி ரிஜெக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் எல்லா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டையும் ஸ்கேன் பண்ணி அனுப்பணும், அப்படி இல்லாட்டி ரிஜெக்ட் ஆகிடும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாட்டி ரிஜெக்ட் ஆகிடும் அப்படின்றது கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதர் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, candidate should ensure their eligibility of examination. The candidates applying the examination should ensure that fulfil the eligibility. அதாவது நீங்கள் அந்த கல்வி தகுதியை கரெக்டாக முடிச்சிருக்கீங்களான்றதை கன்ஃபார்ம் பண்ணி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? திரும்ப ஒரு முறை சொல்கிறேன், TANGETCO, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மொபைல் நம்பரை வந்துட்டு மெயின்டைன் பண்ணுங்கள். நிறைய பேர்கிட்ட வந்துட்டு அஞ்சாவது படிச்சிருப்பீங்க, நிறைய பேர்கிட்ட ஸ்கூல் டிசியே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? தயவு செய்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லாட்டியும் பரவாயில்ல, மற்றவங்களுக்கு அனுப்புங்க. கண்டிப்பாக அவங்களாச்சும் அப்ளை பண்ணிவிட்டு அவங்க லைஃப்பில் ஏதாச்சும் ஒரு மாற்றம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு அமையிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முறை திரும்ப ஒரு முறை நான் வந்துட்டு என்ன வந்திருக்கு அப்படின்றத காட்டுறேன். கேங் மேன். ஓகேவா? சம்பளத்தில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் திரும்ப ஒரு முறை நான் ரிப்பீட் பண்ணுறேன் பாருங்கள். அதாவது இது வந்துட்டு கேங் மேன் ட்ரைனி அப்படின்னு உங்களை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபா உங்களுக்கு சேலரி ரெண்டு வருஷம் வரைக்கும். ஓகேங்களா? அந்த ரெண்டு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய சம்பளம், அடிப்படை சம்பளம் வந்துட்டு பதினாறாயிரத்தி நானூறுலேருந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். ஓகேங்களா? இதில் ரொம்ப முக்கியமானது ரிட்டன் எக்ஸாம் கூட வெரி மஸ்ட், அந்தளவு முக்கியம் கிடையாது. ரொம்ப முக்கியமானது என்ன தெரியுமா? அந்த போஸ்ட் மரத்தில் ஏறுவாங்க தெரியுமா, அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் போஸ்ட் மரத்தில் ஏறிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும். ஏன்னா நீங்கள் போஸ்ட் மரத்தில் ஏற அளவுக்கு உங்களுக்கு திறமை இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக ரிட்டன் டெஸ்ட்டு பாஸ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு நல்ல வீடியோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.